ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம சிவராத்திரி விரதம் எப்படி கடைபிடிக்கணுங்கிறத பத்தியும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னைக்கு சிவராத்திரி வருது, எந்தெந்த கால நேரங்கள்ல என்ன பூஜை பண்றாங்க அப்படிங்கிறத பத்தியும், இந்த சிவராத்திரி தினத்தோட முக்கியத்துவத்தை பத்தியும் நம்ம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். மாசத்துல பன்னிரெண்டு சிவராத்திரி வந்தாலும் இந்த மாசி மாசம் வர்ற சிவராத்திரி ரொம்ப முக்கியமான சிவராத்திரி. அதனால தான் நாம இதை வந்து மகா சிவராத்திரின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நாம கண்முழிச்சு விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நாம இந்த மகா சிவராத்திரியில கண்முழிச்சு விரதம் இருக்கங்காட்டிக்கு நமக்கு சிவபெருமானோட அருள் முழுமையா கிடைக்கும். சிவபெருமானோட அருள் மட்டும் கிடையாதுங்க, பார்வதி தேவியோட அருளும் நந்தி பகவானோட அருளும் அது மட்டும் இல்லாம நம்மளோட குலதெய்வத்தோட அருளும் முழுமையா கிடைக்கும். இப்ப நாம சிவராத்திரி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். அந்த சிவராத்திரி விரத தினத்தன்னைக்கு காலையில எந்திரிச்சு குளிச்சு முழுகி நெத்து நிறைய திருநீர் பூசிட்டு, உங்க வீட்டுல சிவன் படம் இருக்கலாம், இல்லாட்டி லிங்கம் இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு முன்னாடி ஒரு விளக்கேத்தி பூ போட்டு உங்களுக்கு தேவாரம் திருவாசகம் தெரிஞ்சிச்சுன்னா அதை வந்து நீங்க படிக்கலாம். அப் அப்படி தெரியாதுன்னா சிவனோட பாடல் ஏதாவது நீங்க பாடலாம். இல்லை இது எதுவுமே உங்களுக்கு தெரியாதுன்னா ஓம் சிவாய நமக அப்படின்னு சிவனோட மந்திரத்தை சொல்லி நீங்க வந்து பூஜை பண்ணணும். உங்களால முடிஞ்ச நெய்வேத்தியம் ஏதாவது பால் பழம் வச்சு சுவாமிக்கு பூஜை பண்ணிட்டு நீங்க வந்து விரதத்தை தொடங்கலாம். நீங்க சிவராத்திரி பூஜை எப்படி இருக்கலாம்னா உங்களோட உடல் ஆரோக்கியத்துக்கு எது வந்து கரெக்டா இருக்குமோ அந்த மாதிரி முறையை சூஸ் பண்ணி நீங்க வந்து சிவராத்திரி பூஜை இருக்கலாம். ஏன்னா நீங்க விடிய விடிய கண்முழிக்க போறீங்க, அதுக்கு ஏத்த மாதிரி நீங்களோ நீங்க வந்து உங்களோட விரதத்தை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. உங்களோட உடல் நலத்தை பார்த்து அதுக்கு எது கரெக்டா இருக்குமோ அந்த மாதிரி விரதம் இருங்க. நீங்க வந்து பால் பழம் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டி அவுள் வந்து சாப்பிட்டுக்கலாம், இல்லாட்டி ஏதாவது நீர் ஆகாரங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனா சமைக்கப்பட்ட உணவு எதுவுமே நீங்க வந்து சாப்பிடக்கூடாது. அப்படிதான் வந்து நீங்க விரதத்தை வந்து கடைபிடிக்கணும். விரதம் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லாதவங்களா இருந்தாலும் சரி, சாயங்காலம் உங்க பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு சிவபெருமான் கோவிலுக்கு போயிட்டு அங்கிருக்க அபிஷேக பூஜையில வந்து நீங்க கலந்துக்கோங்க. அந்த அபிஷேக பூஜையில கலந்துக்கிறது மட்டும் கிடையாது, அந்த அபிஷேக பூஜைக்கு உங்களால முடிஞ்ச அபிஷேக பொருள் ஏதாவது வாங்கி கொடுங்க. அந்த பொருள் வந்து திருநீராக இருக்கலாம், பால், பழம், எண்ணெய், தேன், இந்த மாதிரி உங்களால எந்த எந்த பொருள் வாங்கி கொடுக்க முடியுமோ அந்த பொருளை வந்து வாங்கி கொடுங்க. அதுக்கப்புறம் கோவில்ல நடைபெறக்கூடிய நாலு கால பூஜையில வந்து நீங்க கலந்து கொள்ளுங்க. விடிய விடிய உங்களால கண்முழிக்க முடியும் அப்படின்னா விடிய விடிய கண்முழிங்க. முழிச்சு சிவநாமத்தை வந்து சொல்லுங்க. இல்ல எங்களுக்கு வந்து தூக்கம் முழிக்க முடியாது, உடல் நலமை வந்து ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க அட்லீஸ்ட் ஒன்னே கால் வரைக்குமாவது கண் முழிச்சு சிவநாமத்தை வந்து சொல்லுங்க. அதுவே போதுமானது.
அதுக்கப்புறம் கோவில்ல அதிகாலை நாலு மணிக்கு நிறைவு பூஜை வந்து செய்வாங்க. சுவாமிக்கு வந்து தீபாராதனை வந்து நடக்கும். அதை பார்த்துட்டு கோவில்ல கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு நீங்க உங்களோட விரதத்தை வந்து நிறைவு செஞ்சுக்கலாம். உங்களால முடிஞ்ச பிரசாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், புளி சாதம், லெமன் சாதம், ஏதாவது ஒரு சாதம் அல்லது அவுள் பொரின்னு பிரசாதம் செஞ்சு கோவில்ல கொண்டு வந்து கோவிலுக்கு வர்றவங்களுக்கு வந்து அந்த பிரசாதத்தை வந்து கொடுங்க. அப்படி கொடுக்கறதுனால உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். பின்னாடி வீட்டுக்கு வந்து வீட்டுல வந்து சுவாமிக்கு விளக்கேத்தி சாமி கும்பிட்டு உங்களோட விரதத்தை வந்து நீங்க நிறைவு செஞ்சுக்கலாம். நீங்க விரதம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க சாப்பாடு வந்து சாப்பிட்டுக்கலாம். ஆனா அன்னைக்கு வந்து தூங்கக்கூடாது. சாயங்காலம் கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு, இல்லாட்டி உங்க வீட்லயே வந்து விளக்கேத்தி சாமி கும்பிட்டு அன்னைக்கு நைட்டு தான் வந்து நீங்க தூங்கணும். மத்தியானம் வந்து தூங்கக்கூடாது. உங்களோட வேலைக்கு ஏத்த மாதிரி, உங்களோட உடல் நலத்துக்கு ஏத்த மாதிரி நீங்க வந்து உங்களோட விரதத்தை வந்து அமைச்சுக்கோங்க. சிவராத்திரியில முக்கியமா வில்வ இலை அபிஷேகம் பண்ணுங்க. இந்த வில்வ இலை அபிஷேகத்துக்கு நிறைய பலன்கள் இருக்கு. உங்களுக்கு ஏதாவது தோஷங்கள் இருந்துச்சுன்னா அந்த தோஷங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். முன்ஜென்ம பாவங்கள் வந்து நிவர்த்தி ஆகும். உங்களுக்கு ஏதாவது தீய சக்தியோட தொல்லைகள் இருந்தா அந்த தொல்லைகளும் வந்து நீங்கும். இந்த வில்வ இலைக்கு அவ்வளவு மகிமைகள் இருக்கு. இந்த வில்வ இலை அபிஷேகம் பண்றது மட்டும் இல்லாம உங்களோட குடும்பத்தில் இருக்க எல்லாத்தோட பேருக்கும் அன்னைக்கு அர்ச்சனையும் பண்ணிட்டு வாங்க. பல சிறப்புகள் வந்து இந்த வில்வ இலை அபிஷேகத்துக்கு வந்து இருக்கு. இந்த மகா சிவராத்திரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து வருது. அந்த பூஜை நேரத்தோட கால அட்டவணையை இந்த வீடியோல வந்து நான் லிங்க் பண்ணியிருக்கேன். அதை பார்த்து வந்து தெரிஞ்சுக்கோங்க. எந்தெந்த நேரத்துல என்னென்ன பூஜை நடக்கும் அப்படிங்கிறது வந்து நான் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு கோவில்ல அந்த கோவிலுக்கு தகுந்த மாதிரி பூஜை நேரங்கள்ல வந்து சில சில வேறுபாடுகள் இருக்கலாம். அதை வந்து அந்த கோவில் நிர்வாகிட்டையோ இல்லை அந்த கோயில்ல பூஜை செய்யற பூசாரிட்டையோ இல்லை ஐயர்கிட்டயோ நீங்க வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.